السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமலானினுடைய மாதம் பிறை 19 வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ. இதனை ஓதினால் அல்லாஹ் வானிலிருந்து பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் இறக்குகின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும், கவலைகள் கஷ்டங்கள் நீங்கும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதத்தில் 19 நாட்களை நாம் இப்பொழுது கடந்து விட்டோம். இன்னும் எஞ்சியிருக்கின்றது ரமலானினுடைய இறுதி 10, நரக விடுதலைக்கான 10. நாம் மக்ஃபிரத்தினுடைய 10ஐ அடைந்தோம். அதில் 9 நாட்களை கழித்து விட்டோம். நாளையுடன் அந்த மக்ஃபிரத்தினுடைய 10உம் நம்மை விட்டு கடந்து செல்கின்றது. மக்ஃபிரத்தினுடைய 10, பாவ மன்னிப்பிற்குரிய 10. யார் இந்த ரமலானினுடைய மாதத்தை அடைந்தும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவரை விட நஷ்டவாளி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானினுடைய மாதம் நம்மை வந்தடைந்தது. இப்பொழுது அது மிகவும் வேகமாக நம்மை விட்டு பிரிந்து செல்கின்றது. அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், 1000 மாதங்களை விட சிறந்த இரவு உள்ளடக்கி இருக்கக்கூடிய மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான சிறப்புகள் இந்த ரமலானினுடைய மாதத்திற்கு கூறப்பட்டிருக்கின்றது. அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு ஃபர்லினுடைய அமலை செய்தால் 70 ஃபர்லினுடைய நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான். ஒரு சுன்னத்தினுடைய அமலை செய்தால் ஒரு ஃபர்லினுடைய நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தில் அதிகமான நல்லமல்களை செய்வோம். பல மடங்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதம், நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் இந்த ரமலானினுடைய மாதம். அதிகமாக குர்ஆன்களை ஓதுவோம். குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள் இந்த மாதத்திலேயாவது குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்வோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் ஓதுவதை கேட்டால் கூட அல்லாஹ் நன்மையை வழங்குகின்றான். பிறர் ஓத நாம் அதனை கேட்டால் அதற்கும் அல்லாஹ் நன்மையை வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு நன்மைகளை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹ் சுவர்க்கத்தின் எல்லா கதவுகளையும் அல்லாஹ் திறக்கின்றான். நரகம் மூடப்படுகின்றது. ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிடுகின்றான். அமல்கள் செய்வதற்கு அதிகம் தூண்டப்படுகின்ற மாதம் இந்த ரமலானினுடைய மாதம். ஏனைய 11 மாதங்களுக்கும் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு பயிற்சியை வழங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ரமலானினுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். அதில் ரஹ்மத்தினுடைய 10 அது நம்மை விட்டு கடந்து விட்டது. அல்லாஹ் அவனுடைய அந்த ரஹ்மத்தை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அதே போன்று இப்பொழுது நாம் மக்ஃபிரத்தினுடைய 10இலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இறுதி நாட்களில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நாளைய தினம் இந்த மக்ஃபிரத்தினுடைய 10ம் நம்மை விட்டு கடந்து செல்ல இருக்கின்றது. அல்லாஹ் இந்த பாவ மன்னிப்பு அடைந்த கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. நம் அனைவரின் பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்தருள் செய்வானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தில் 2 நேரங்கள் இருக்கின்றது, மிக முக்கியமான நேரங்கள். இந்த நேரங்களில் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அது அல்லாஹ்விடத்திலே உடனே கபூலாகும்.
அதில் ஒரு நேரம் சஹரினுடைய நேரம், மற்ற நேரம் நாம் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம். இந்த இரண்டு நேரங்களும் நாம் துஆ செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள் இருக்கின்றது. அதில் முதலாவது நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த சந்தோஷம். இரண்டாவது கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மறுமையுடைய நாளில் அல்லாஹுவை சந்திக்கின்ற பொழுது அவர் அந்த நோன்பாளி இரண்டாவது சந்தோஷத்தை அடைந்து கொள்வார் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக மிகவும் சிறந்த இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துஆ, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு அதத ரிதாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு ஜினத அர்ஷிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாதிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல ذلك மஅஹு, வல்லாஹு அக்பரு மிஸ்ல ذلك மஅஹு, வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல ذلك மஅஹு. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹு அதத ரிதாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு ஜினத அர்ஷிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாதிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல ذلك மஅஹு, வல்லாஹு அக்பரு மிஸ்ல ذلك மஅஹு, வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல ذلك மஅஹு என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.